அனைவருக்கும் வணக்கம். இந்து ஜனநாயக பேரவை என்கின்ற மாபெரும் புரட்சி இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் தொண்டி அண்ணாதுரை பேசுகிறேன். உலகெங்கும் வாழக்கூடிய எனதருமை இந்து சொந்தங்களுக்கு அஹ், இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி பட்டாசுனுடைய சத்தம் அதிவேகமாக நம்மளுக்கு கேட்கின்றதோ, அதுபோல நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அஹ், அந்த அர்த்தங்களும் நாம் செய்யக்கூடிய பணிகளும் வேகமாக நடைபெற வேணும். பட்டாசு வெடிக்கும் போது ஒவ்வொருவரும் ரொம்ப கவனத்தோடு வெடிக்கணும். குழந்தைகளை ரொம்ப எச்சரிக்கையாக நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். அஹ் பெரியவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம பார்த்து ரொம்ப கவனிப்போடு, பெற்றோர்கள் குழந்தைகளை வந்து கவனிப்போடு பார்க்கணும். பட்டாசு என்பது நமது எப்படின்னு சொன்னா நம்மளுடைய சுதந்திரம், அஹ் நம்மளுடைய ஒரு நிகழ்ச்சியை எப்படி கொண்டாடுவது என்பதற்கான ஒரு அத்தாட்சி தான் பட்டாசு வெடிப்பது. அந்த பட்டாசு என்பது நமக்கு எதிராகவே திரும்பி விடக்கூடாது. அது ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால உலகமெங்கும் வாழ்க்கக்கூடிய நம்ம இந்து சகோதர சகோதரிகளுக்கு, அஹ், தமிழ் சொந்தங்களுக்கும் இனிய தீபாவளி திருநாளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல மட்டும்.